என்னங்க
பாடும்போது கூட வாய் வலிக்கல, சும்மா வாய் ஆட்டும் போது அவ்வளவு வலிக்குது.
வேற சும்மா வாய் ஆட்டுனா அப்புறம் வலிக்கத்தான்.
ஒரு பாட்டில் முடித்து விட்டேன்.
ஏங்க
பார்த்தீங்களா?
ஏங்க பயல்களுக்கு பத்தாது ஒரு பாட்டில்.
பெரிய பாட்டலா இல்ல சின்ன பாட்டலா?
பாட்டில் இல்ல, பாட்டில்,
பாடலில்
பாடல்.
பாட்டில் இல்ல, பாடலில் உலகத்தை சுருக்கிட்டேன்.
பாடலில் சுருக்கிட்டால
என்ன இருக்கு மனுஷன் வாழ்க்கையில?
சுருக்கிட்டால
கிடந்து அலையிறான். நகை நட்டு காசு போனா சொத்து சுகம், சொந்த பந்தம், என்னத்துக்குன்னு கேட்கிறேன்.
இது ஒரு பக்கெட்டு.
அதான் எதுக்கு
அதானே
பட்டினத்தார் அழகாக சொன்னான்,
எல்லாமே.
உணவைத்தானே உண்டேன், அது எப்படி மலமானது?
ஓ நரகமானது,
உயிரோடு தானே இருந்தேன், எப்படி பிணமானேன்?
பிணமானது,
தூங்கிட்டு இருந்தா வெளியே வந்துருச்சு, போச்சு.
சிரமம்?
சாப்பாடு தானே தின்னா, அது எப்படி மலமா மாறுச்சு?
மலமா மாறிச்சு.
இது இப்படித்தான் மாறும் தெரிஞ்சுட்டு தின்றுப்போமா?
அதானே. இல்ல திங்காம இருந்தா தான் உயிர் இருக்குமா?
இதுதான் மனுஷன் வாழ்க்கை. யோசிக்கணும்.
என்ன?
தாய் தகப்பே நம்ம குலசாமி கோயில்ல போய் கிடா வெட்டி பொங்க வச்சு நமக்கு வச்சாங்களே பேரு, அந்த பேரும் சொந்தம் இல்லை.
ஆமா,
ஓஹோ,
என்ன சொல்றிய? பேர் சொந்தம்ங்க.
முத்துராஜ், அழகேசன், மோகன்தாஸ், சோதி, ஹரிகரன், இந்த பேரெல்லாம் எது வரைக்கும் தெரியுமா?
எது வரைக்கும்?
எது வரைக்கும்?
என்னங்க
மூச்சு நின்று போச்சுன்னா எல்லா பயலுக்கும் ஒரே பேர்.
என்ன?
என்னன்னு
பணத்தை எப்ப எடுக்கிறாங்க?
பணத்தை
யாராவது அழகேசனை தூக்கலையா ஹரிகரனை தூக்கலையான்னு கேட்கிறானா?
சொல்லவே இல்லையே.
பணம்னா லேட் ஆகுதா? ரெண்டு இடத்துல முடிக்கிறேன்.
எப்படி எப்ப பாடி தூக்கு?
பாடி எப்ப எடுக்கிறான்? பாடியை தூக்குறதுல தான் இருக்காங்க. இது ஒரு பக்கம்.
புதுசு வாங்கிக்க வேண்டியதானே.
கட்டிய மனைவி பொண்டாட்டி, நீ தான் என் உசுறு, நீ இல்லைன்னா நான் உசுரோடே இருக்க மாட்டேன்,
ஆமா
அது சரி,
செத்துருவேன், ஆச்சா போச்சா
ஆமா.
நம்ம தான் வேணும்.
அப்படி இப்படின்னு சொன்ன பொண்டாட்டி முச்சந்தி வரைக்கும் தான்.
ஏன்
அதுக்கப்புறம்
அங்கிட்ட தூக்கிட்டு போனோன்னே என்கிட்ட ஒரு சொம்பு தண்ணி தூக்கி வாசல்ல ஊற்றிட்டு மறுநாள் 100 நாள் வேலை கிளம்பிடுவான்.
ஏங்க 100 நாள் வேலைக்கு?
அப்புறம் சோத்துக்கு என்ன முடியும்?
சரி சரி சரி, கோபப்படாதீங்க.
பெத்த பிள்ளை எங்க அப்பன் தான் எனக்கு கதாநாயகன், அவர் இல்லாம நான் எதுவும் கிடையாது, அப்படி இப்படிமே.
அது
அந்த முண்டை பைய கூட வருவானா?
என்ன
கொல்லி வச்சுட்டு நேராக டாஸ்மார்க்கில் தான் போய் நிற்பேன்.
எதுக்கு?
சோகம் இல்ல, சோகத்தை மறக்கணும்ல. அப்பா இறந்தத.
அதனால் எதுவும் துக்கத்தை இறக்குறேன்,
எங்க கடையில உண்டி.
எதுவுமே சொந்தம் இல்லைங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புரியுதா?
அதுதாங்க
இங்க ஒரு சாமியார் ஒருத்தர் சவடால் பண்ணி கலைஞ்சாப்புல என்ன
சாமியாரு.
சவடால் பாட்டி,
ஆமா, அவ வரட்டும்,
அவன் வரட்டும், அவன் போட்டு இவன் போட்டு என்ன?
ரெண்ட புழக்கிறேன் கிழிக்கிறேன் பண்ற.
ஏங்க இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா அதெல்லாம்?
அப்ப நான் செவிட்டு போயிடலாம், எங்கே தானே உட்காந்துருக்கேன். ஒரு சுண்ணி தான் கூட இருக்கு.
ஏங்க
ஒரு துணி தான், அந்த துணிக்கு அங்கிட்டு தான் உட்காந்துருக்கேன். என்னமாமா அப்புறம் கேட்காம போயிருமா?
ஆமாம்மா,
ஏங்க அதுல ஒண்ணுதான் இருக்குன்னு தெரியுதுல்ல,
அது சோதனை.
வரட்டும்.
பொழந்து விடுற.
இன்னைக்கு ஒரு புடி புடிச்சு விடுறேன், நீங்க என்னன்னு பாருங்க.
ஹலோ, என்ன நெசமா தான் சொல்றீங்களா?
சீரியஸாக சொல்றேன்,
நெசமா?
எது வந்தாலும் சரி நீங்க பாக்குறேன், பிடிக்கிறேன், பிடிப்பேன்னு
என்னங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? வேணாங்க.
ஏங்க பிடிக்கிறது பிடிக்கிறீங்க, என்ன போட்டு பிடிப்பீங்களா, என்ன போடாம பிடிப்பீங்களா?
புடி,
எச்சியை துப்பி பிடிப்பேன். பரவாயில்லையா? ஏயா அந்த புடி அல்ல, கிடுக்கு புடி.
இந்த ரெண்டு காலுக்கும் இடையில மாட்டினது.
அது இல்லடா லூசு, அதல்ல. இப்ப பாருங்க பீரா உசார்.
இரு மலைகளும் மோதுகின்றன.
ஆமா, மலையில மோதி மண்டை புழக்கட்டும்.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோட்டத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தத்தோட தான் வந்திருக்கு.
முத்து முத்தா காத்திருக்கே தென்ன தோட்டு புட்ட தோசமில்ல கோடி புள்ள தண்ணி தண்ணி தண்ணி.
இயேசு சும்மா இருங்கடா, ஏன்டா இப்படி கோரஸ் பாடிக்கிட்டு குழப்பம் விளைவிக்கிறீங்க?
உங்களுக்கு புரியல, நாங்க சிக்னல் கொடுக்குறோம். யாராச்சும் ஊர்ல இருந்தா தண்ணி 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 நீங்க தவிக்கிறாங்களே,
இதான் ரெண்டு ஓட்டத்துல இருக்குல்ல, போய் குடிக்க வேண்டியதானே.
அந்த தண்ணியை கேட்கல. இது சூசாமா தான் கேட்க முடியும். அவரு என்ன பொட்டணத்தை தூக்கிட்டு போறானே,
போட்டு போட்டோம்,
சாப்பிட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கு.
சாப்பிட்டு தூங்கினா நல்லா இருக்கா? அதுக்காக
எம்மிடத்தில் உமக்கென்ன வேலை?
கண்ணை குத்தி கூடாதையா, இருக்கிற அரைப்பார்வையில தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. பிரைட் அடிக்கிறாங்க, சுத்தமா தெரியல. அன்னைக்குதான் மாட்டு வண்டியை தூக்க தெரிஞ்சேன்.
ஐயே,
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எம்மிடத்தில் உமக்கு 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 என்ன வேலை என்று கேட்டேன் நான்.
ஏ மோகன்தாஸ், யாரா உமுக்கு உமுக்கு பாத்தி நீ நிப்பாட்டிக்கியா?
நீர் வர காரணம் கூறும் ஐயா.
தண்ணி நிறைய குடிச்சா வரத்தான் செய்யும், பனிக்காலம் இல்லையா? நப்பு
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பு தடவிக்கிங்க, நல்லது. நீர் கடுப்பு
எதுல?
அதுலதான்
ஏய், எதுல கேட்கிறேன்ல?
பெருவிரல்ல
அப்படி சொல்லுங்க. கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே கீழே,
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவுனாலும் டம்முன்னு நிக்கேன். தடவுற விதம் தான் அப்படியே வருடி விடணும்.
செப்புமையா.
நான் ஏன் சப்பரையா இருக்க ஆள் வருவாங்கய்யா.
செந்தமிழிலே செப்பமையா என்று சொன்னேன் நான்.
செந்தமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், கடுந்தமிழ், முத்தமிழ், அத்தனை தமிழும் எமக்கு தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய் தெரியுமோ என்று கேட்டேன் நான்.
அவ்வளவு லாங் போகாதியா, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், ஓ தெரியும். அங்கே பிள்ளைய போயிட்டு போயிட்டு
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே,
எங்கள் தந்தையர் நாடென்னும் போதினிலே
சத்து பிறக்குது மூச்சு நிலை என்றார்.
பார்த்தீர்களா?
பாரு
தமிழை பேசும் பொழுதுதான் தனி சக்தி பிறக்க வேண்டும்.
பிறக்க சும்மா தான்.
அவன்தான் தமிழன் என்று சொன்னார்கள்.
அப்புறம் என்ன சின்ன பிள்ளை
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாமல் என்றும் காணோம் என்று அழகாக சொன்னாங்க.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டுமையா, இருக்கட்டுமையா.
தமிழ் மொழி ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
ஐயா ஐயா ஐயா, அது எப்படி அம்மா அம்மா
இந்த தமிழ்ல பாருங்களே, எத்தனை விதங்களான வார்த்தைகள், சிறப்பு.
எப்படி பேசுறாங்க ஒருத்தவங்க அம்மா. ஐயோ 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 ஐயோ,
இந்த தமிழ்ல மட்டும்தான்,
வித விதமா டிசைன் டிசைனா சொல்லி திட்டுவாங்க. 3 பாரம்பரியத்தை இழுத்து பேசுறாங்கன்னா பாருங்களேன்,
இந்த தமிழ்ல சொல்ல சொல்ல
அப்படி சுகமா இருக்கும் பாத்துக்கோங்க. செக்ஸ் புக்கெல்லாம் அப்படி இருக்கும்.
அவ்வளவு சிறப்பியா.
படிக்க படிக்க அப்படி மூடாயிரும்.
எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்ந்து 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 என்று உரைத்து கொஞ்சம் ஓவராத்தான் போயிட்டோமோ.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கு.
ஆமையா ஆமையா.
படித்தேன் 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 என்று சொன்னால்
தேனை காதிலே ஊட்டியது போல்
தேன் போல் தித்திக்கும். என்ன
சும்மா
சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
ஏறுவேன் கிடைக்கிறதில்லை.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு விடுவேன்.
கிழிஞ்சிரும் தான் ஏறாமையே பத்திரமா வச்சிருக்கேன் நானும்.
பூஜை பண்ணுவே,
தேங்காய் பழம் வாங்கணும், அதே ரத்தம் வந்துடும்.
உடை போட்டு அதுல சாம்பிராணி புகையை காட்டு.
ஆமா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் போகணும், நெருப்பற்றக்கூடாது. அப்படியே புகையை மட்டும் தள்ளணும்.
இனிமே அதுக்கு மட்டும்தான் லாய்க்கு. நீ
சூப்பரா இருக்க, நீங்க செஞ்சு பாருங்க ஒரு தரம்.
ஆமா, எப்படியெல்லாம்
படிப்பு தான்.
சிறப்பு.
நன்றி.
உயிரெழுத்து மெய்யெழுத்து ஆயுதெழுத்து உயிர் எழுத்து மொத்த எழுத்துக்களை கூட்டினால்
12 18 1 214 247 எழுத்துக்களை கொண்ட
247 எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியை நாவிலே தானாமாக செய்திருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு தமிழ் மொழி சிறப்பானது என்பதை யாம் அறிவோம். தாங்களும் அறிந்திருக்கின்றீர்கள் என்பதை உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி என்ன காரணம்? உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பது ஒரு காரணமாக உங்களையும் எம்மையும் இந்த மேடை கழித்து உமது புராணம் பெரிதா, எமது புராணம் பெரிதா, இதிகாசம் பெரிதா, எமது இதிகாசம் பெரிதா, இலக்கியம் பெரிதா, எமது இலக்கியம், கவி பெரிதா, எமது கவி பெரிதா, திருக்குறள் பெரிதா, எமது திருக்குறள் திருத்துவதற்காக இந்த மேடையிலே உங்களையும்
புராணப்பூ, இதிகாசப்பூ, இலக்கியப்பூ, கவிப்பூ, திருக்குறள் பூ. போல போல ஒரு அளவுதான்.
ஏய், மேடையில ஒரு நாரதத்தை நின்று பேசும்போது ரொம்ப நாகரிகம் அவசியம்.
என்ன நாகரிகம்லாம் பேசிட்டாங்க?
ஏய், அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இப்ப புரியுதா?
என்ன பேசினப்பா?
ஏய், போய் படிச்சோம் அடிச்சு தப்பு. என்ன பேசுற நீ?
முதல்ல இங்க என்ன பேச, எது பேசுறாங்க?
அசிங்கம் பேசுற நீ? அசிங்கம் பேசுற. ஏய், புராணம் பெரிதாக பூனா சூனா பேசிட்டு பொண்ணு நீதான்.
வாங்க வாங்க. யாரு வாங்க கூட சொன்ன?
ஏய், புராணம் பெரிதாக புராணம் பூங்குற.
ஆமா சொன்னேன், சொல்லுவேன்.
ஏ போயா, ஏய்,
போய் அடிச்சு போடுவேன். முடிஞ்சா பேசியா, ஏன் பயந்துட்டு வர்றாங்க?
என்னப்பா நான் இங்க பேசுறேன்? உன்ன மாதிரி ஆட்கள் பேசலாமாயா? பேசலாமாங்கிறேன். பூனா ஏன் சொன்ன?
பூனான்னு சொன்னேன். புராண பூன்னு, இலக்கிய பூன்னு, திருக்குறள் பூன்னு.
ஆமா, ஏன் சொன்னேன்னு? ஏய் வா, ஏன் என்ன?
ஏன் கேட்கணும்? நீங்க புராண பூ நினையுமே நான் புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன். புராண பூன்னு இப்படி தள்ளிட்டு இத்தகம் இங்க போயிடுச்சு, இலக்கிய பூ புத்தகம் இங்க போயிடுச்சு, திருக்குறள் பூ புத்தகம் இங்க போயிடுச்சு. அப்ப யார் காரணம்?
ஓஹோ, தள்ளி விட்டதுனால இத்தகம் போயிடுச்சா?
இத்தகம் அங்கிட்டு போயிடுச்சு, பூ இங்க இருந்துக்கிடுச்சு.
மொத்தமா சொல்ல நேரம் புத்தகம்னு.
சொல்றதுக்கு முன்னாடி தள்ளி விட்டு அப்புறம் எப்படி பண்ண முடியும்?
ஆமா ஆமா, அந்த இதுக்கு வந்து
நமக்கு சுருக்கமா நறுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். தம்பி உன் பேர் என்ன, உங்க பேர் என்ன, உங்க அப்பன் பேர் என்ன, எதுக்கு வந்தியே முடிச்சுக்கணும். அதை விட்டு விட்டு நான் நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற வெளியிலே உலகப்பட்டு இருக்கின்ற ஏன் 1947 வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேசுறப்ப வேண்டாம்னா விடிய
வேண்டாம் ஐயா. ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ்
பெரிய தத்துவம் தத்துவம் மயிரை புடுங்கின தத்துவம், நான் பார்க்காத தத்துவம் தத்துவம் போட்டுட்டு குத்துவம் டென்ஷன் ஆகி
என்னையா இது?
அடுப்பாயிரும்.
இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருந்த தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்.
எது அநாகரியா? இப்ப என்ன சொன்ன?
மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
மயிர்னு தப்பா? அப்புறம் மயிரம் மயிரும் சொல்லாம கயிறுனா சொல்லுவாங்க. என்ன பேச்சா இருக்கு?
அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள், அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறீரே, எந்த வகையில நியாயம் என்று கூறுவீர்கள்?
இதுக்காக முடிவெற்ற கடையில போய் உட்கார்ந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறான்னா வெட்டிட்டு போறேன். பள்ளிக்கூடத்துல நமக்கு ஆகாத ஒரே ஆள் தமிழ் வாத்தியார் தான். ஐயா கொய்யான்னு நம்மளை கொல்லுவேன். அந்த ஆள் கல் எடுத்துட்டு மண்டையை புலந்திருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை ரெண்டா புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தை வச்சு பேசுங்க, எச்சரிக்கை.
கல் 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 என்றால் என்ன அர்த்தம்? பை பை என்றுள்ள அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையில் அடிக்க சொல்லியா?
அதல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார். தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
போட்டுக்கிட்டு நக்க சொல்லியிருக்காரு. நக்கத்தான்
நக்க சொன்னான் என்று சொன்னோனே எனக்கு அக்கி நல்லாதிரை மட்டுமே நினைவுட்டுகிறது. அவர்தான் ஆடும்பொழுது குண்டனம் கீழே விழுந்தது. நாமா நக்கி எடுத்தானே நக்கி நடராஜ் என்ற பேர் வருவதற்கு காரணமாக இருந்தது ஐயா.
நடராஜன் அக்கனா நாகராஜன் அக்கனா நமக்கு என்ன?
நாகராஜன் நாகராஜன் சொன்னோனே எனக்கு சிவனுடைய கழுத்திலே கிடக்கூடிய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிற இந்த இடத்திலே.
பாம்பு அப்புறம் முடிச்சுக்கிட்டு
ஊ என்று சொன்னோனே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஊ என்ற இடத்தை பிந்து நாதகுடோடு சேர்த்தது மட்டும்தான் இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது எமக்கு.
டைலாக் இல்லை, ஆக்ஷன் மட்டும்தான்.
இந்த வரல பார்த்தோனே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுவது. அதோ அன்னச்சத்திரம் இருக்கிற கர்ணன் விரலை காட்டினானே என்பது மட்டும் தான் எனக்கு நினைவூட்டுகிற இந்த இடத்திலே.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆளு, பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு என்னப்ப? அடி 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 என்று சொன்னோனே எனக்கு திருவள்ளுவரை மட்டுமே நினைவூட்டுகிறது. அவர்தான் 1.75 அடி எழுதினார். அகர முதல் எடுத்தெல்லாம்
திருவள்ளுவருக்கு 1.75 அடி இருந்துச்சு. அவர் போய் பிடிச்சி பார்த்தாரு. அவன் போய் அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அரை அடி அரை என்று சொன்னோனே எனக்கு லட்சுமணனை மட்டும் நினைவூட்டுகிறது.
அவனுக்கு அவ்வளவுதான்.
அவர் தான் சீதை வனத்திலே விட்டு வர பொழுது அது கோடை போட்டால் அடியெடுத்து வைக்க கூடாது என்பதற்காக அதை மீறினார். ராவணேஸ்வரன் சீதையை சிறையிடத்து செல்கிறான். ராமரை தேடி போன லட்சுமணனும் ராமரும் திரும்பி வந்த வாழ்க்கையில் சீதையை காணவில்லை. ராமர் கேட்கிறார், லட்சுமணா சீதை எங்கேயடா, எங்கேயடா சீதை என்று கேட்கிறார்.
என்ன அழுகிறாங்க?
தேடுகிறார், எங்கும் காணவில்லை.
பிஸ்கட்.
ஆனால் ஆஞ்சநேயர் தான் சீதை இருக்கும் இடத்தை கண்டவன் யார் என்ற ஆஞ்சநேயன் போனார். ராவணன் அழித்தார், சீதை மீட்டி வந்தான். 14 ஆண்டு காலம் கழித்து அயோத்தியிலே போய் ராமருக்கு பட்டாபிஷேகம் வாங்கிய தயார் செத்து போயிட்டான்.
ஓ சரி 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 சரி. அது இந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லுவாங்க. அது ஆரம்ப கட்டமா இருந்துச்சுன்னா கருணக்கிழங்கு லேகியத்துல சரி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்திருச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை, அதை விளக்க நிலை லேசா வணக்கிட்டு இளம் சூடா அப்படி பொறுக்கிற அளவுக்கு சூடா வெள்ளை துணியில பாலிஸ்டர் போடக்கூடாது, குண்டியை கிழிச்சு விட்டோம். நூல் துணி இருக்குல்ல, ரேஷன் கடை வேட்டி மாதிரி இருக்கும், அது அதில் நல்லா வச்சு அப்படியே கோமணத்துக்கு சுற்றி கட்டிட்டோம்னா உள்ளுக்கு ஓடிடும். கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு அவ்வளோ உட்காந்துருச்சாங்க, அவ்வளோதான். என் வேட்டியை கலட்டாம விட மாட்டேன். அப்பா உள்ள போயிடுச்சா, லேசா ஒரு ஆட்டாட்டம்னு போயிடுச்சு. அத்தே குண்டி தெரிச்சு போக முடியாதுடா. ஏன் ஏன் டீ சாப்பிடலாம்?
எனக்கு அக்கினி பகவானை மட்டுமே நினைவுட்டுகிறது. ஏனென்றால் பழனிக்கு திரு ஆவினன்குடி என்று பேர். ஏன் திரு ஆவினன்குடி என்று பேர்? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், குய் என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்கினி பகவான். ஐவரும் குடிகொண்ட இடமே திரு ஆவினன்குடி முருகப்பெருமான். பழத்திற்கு கோபித்துக் கொண்டார் பழனி. அப்ப டி என்றாலே எனக்கு அக்கினி பகவான்.
ஆத்தாடி உங்களுக்கு நிக்கிற பாருங்கப்பா.
பட்ட இடத்திலேயே படுதே.
குப்பகரனை மட்டுமே நினைவுக்குது. அவன் தான் 6 மாதம்.
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க ஒரு நாதி இல்லையா கடவுளே.
கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம். கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும் தானே நினைக்க தோன்றுகிறது. மனிதருள் மனிதர் உண்டு, மனிதர் தெய்வம் உண்டு, மனிதர் மிருகம் உண்டு, மனிதருள் மாணிக்கம் என்று சொன்னாலே அப்ப கடவுள் என்றால் எனக்கு மனிதர்களை மட்டும்தானே நினைக்க தோன்றுகிறது.
ஐயோ ஐயா,
ஐயோ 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 என்ற வார்த்தை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எமனுடைய அருகிலே இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த இன்னல் வந்தாலும், எந்த இடைஞ்சல் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த கவலை வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பங்கள் வந்தாலும் யாருடைய நாவிலிருந்தும் ஐயோ என்ற வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது என்று இந்த மேடையில கூறி நான் அமர்கிறேன்.
அமரடி
யாருடைய வாய் நாவிலிருந்தும் ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி அமர்கிறேன், அமர்கிறேன், அமர்கிறேன்.
அமரு. ஓ குண்டியை கிளிக்க ஏற்பாடு வரனா ஏன் குண்டியை கிளிக்க தெரிஞ்சு ஐயா அந்நேரம்.
புரியல சாமி,
ஏப்பா
நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னேன். மகாவிஷ்ணு மகாலட்சுமியை நெஞ்சில அடக்கின.
ஆமா, குஞ்சுல அடக்குனேன்.
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. கோழி நினைக்குமாம் உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா, எந்த குஞ்சா இருந்தாலும் இறை ஊட்டுவோம் என்று நினைக்குமா?
ஐயா, ஓ குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசான்னு டேப்பு வச்சு அளக்கிற நேரமா அது. அது பணிக்கு எங்க கிடக்குன்னே தெரியாம கிடக்கு.
கோழி குஞ்சு கிடையாது. என்ன என்ன வண்டி? பிரம்மனுக்கு அன்ன வாகன வண்டி, மகாவிஷ்ணு கருண வாகன வண்டி, சிவனுக்கு காளை வாகன வண்டி, முருகனுக்கு மயில் வாகன வண்டி, விநாயகர் பெருமானுக்கு மூசிய வாகன வண்டி, ஆதிபராசக்தியில் சிங்க வாகனம்.
மயில் வாகனம், ரயில் வாகனம், எந்த வாகனமா இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணும் இல்லையா?
குண்டி குண்டி என்று சொன்னோனே ஒரு தெய்வம் மனிதனை நோக்கி மிருகமாக வந்ததா? ஆனால் மனிதனை பார்த்து மிருகம் பூமியை துளைத்துக் கொண்டு உள்ளே போனது. மனிதன் வாழை பிடித்தான், குண்டி பகுதி வெளியிலே நின்றது. குண்டியையே வணங்காக வைத்து வணங்குகிறார்களே.
ஆமா, குண்டிக்கு குங்குமம் பூச்சி வச்சு கும்பிடுறாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரடு.
குண்டிருக்கும் இடமெல்லாம்
குண்டி இருக்கிறோம் இல்லையா? குன்று இருக்கும்.
குண்டிருக்கும் இடமெல்லாம் குமர், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமர், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமர்.
குன்று குண்டி இல்ல, குமரன் குண்டி இருக்கும் இல்லையா?
ஆகா காத்து, காத்திலே பத்து வை காற்று, பிராணன் அபான வியான உதான் சுமான நாகன் கிரியன் கூர்ம தேவத்தன் தண்ணி பத்து வை காற்று, காத்துக்கு பெருமை
போதும், அவ்வளோ.
போதும். ஒரு மனிதன் எதை போதும், அதையும் உணவையும் போதும் என்கிறார்.
ஒரு மாதிரி தலை சுத்திட்டு வருது.
தலையை சுத்தினா ஒரு நேரம்.
எனக்கு முடியலன்னு சொன்னாய்யா. போய் கொஞ்ச நேரம் ஓய்வு.
பெண்மை நாரதர், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டல் மகாவிஷ்ணு.
அதெல்லாம் நோட்டீஸ்ல படிச்சுட்டேன். போய் அந்த மரத்தடியில உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. போ போ. ஐயா ஐயா, பேசிட்டே பெற்றிருப்பாங்க உங்களுக்கு.
ஒன்றும் பண்ண முடியல.
பேச வேண்டும். ஒரு மனிதனுடைய பேச்சினுடைய திறமை உலகிற்கு தெரியும்.
ஐயா ஐயா, நீங்க இன்னும் போகலையா ஐயா? நான் தனியா பேசிக்கிட்டு இருக்கேன். கோழி குண்டி தின்ன மாதிரி முணு முணு முணுகிட்டே இருக்குது.
கோழி குண்டி என்றாலே அண்டசம்னா அண்டசத்தை பிரம்மன் உருவாக்கினா முட்டை.
நான் தனியா பேசுறேன், லூசு நான். போங்க.
அடே அப்பா,
என்ன இந்த பிள்ளை அழகாரா?
யாரு?